20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கண் பார்வையற்ற தீர்க்கதரிசியான baba vanga உலக புகழ் பெற்றவராவார். அவரது பல கணிப்புகள் பலித்து உலகம் முழுவதையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி உள்ளது. அதனால்தான் அவரது கணிப்புகள் எப்போதும் முக்கியமானதாகவே கவனிக்கப்படுகிறது. செப்டம்பர் 11 அன்று நியூயார்க்கில் உள்ள இரட்டை கோபுரங்கள் மீதான தாக்குதலை கணித்து சொன்னவரும் இவர்தான். இப்போது அதிர்ச்சி அளிக்கும் விதமாக 2043ஆம் ஆண்டுக்குள் முஸ்லிம்கள் குழு ஐரோப்பாவையும் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்றும் 44 ஐரோப்பிய நாடுகளும் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கும் என்றும் அவர் கணித்திருக்கிறார். யார் இந்த baba vanga? 1911ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி அப்போது ஓட்டமன் பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த சலோனிகா விளையாட்டில் உள்ள ஸ்ட்ரூமிகாவில் பிறந்தவர்தான் இந்த baba vanga. தனது 12 வயதில் பார்வையை இழந்தார். ஆனால் எதிர்காலத்தை கணிக்கும் திறனை பரிசாக பெற்றதாக கூறப்படுகிறது. இது எதிர்கால நிகழ்வுகளை பார்க்க அவருக்கு உதவியது. பல்கேரியாவின் பெலாசிகா மலைகளில் உள்ள ரூபைட் பகுதியில் தனது வாழ்க்கையின் பெரும் பகுதியை baba vanga கழித்திருக்கிறார். எதிர்காலத்தை இவர் கணித்து சொல்வதால் கிழக்கு ஐரோப்பாவில் இவர் புகழ் பெற்றார். baba vanga 1996ஆம் ஆண்டில் இறந்தார். ஆனால் உலகெங்கிலும் உள்ள பில்லியன் கணக்கான மக்களை நடுங்க வைக்கும் எதிர்காலத்திற்கான ஏராளமான தீர்க்க தரிசனங்களை அவர் விட்டுச் சென்றிருக்கிறார். எதிர்காலத்திற்கான தனது விசித்திரமான கணிப்புகளில் ஒன்றான சுற்றுச்சூழல் மற்றும் இரண்டாம் நிலை புவிசார் அரசியல் காரணங்களால் 2025ஆம் ஆண்டுக்குள் முழு ஐரோப்பிய கண்டத்தின் மக்கள் தொகை கணிசமான அளவில் குறைந்துவிடும் என்று பாபா வாங்காவின் தீர்க்க தரிசனம் கூறியிருந்தது. இருப்பினும் 2025ஆம் ஆண்டு ஏற்கனவே தொடங்கிவிட்டதால் இந்த கணிப்பு பலிப்பதற்கான வாய்ப்பு குறைவுதான். மேலும் ஐரோப்பாவில் மக்கள் தொகை நெருக்கடிக்கான அறிகுறிகள் இப்போது எதுவுமில்லை. ஆனால் ஐரோப்பா பற்றிய பாபா வாங்காவின் மற்றொரு கணிப்பும் உள்ளது. இது எதிர்காலத்தில் ஐரோப்பாவின் தலைவிதியை மாற்றக்கூடும். கிறிஸ்துவர்கள் ஆதிக்கம் செலுத்தும் கண்டமான ஐரோப்பா 2043ஆம் ஆண்டுக்குள் முஸ்லிம்களால் ஆளப்படும் என்றும் இஸ்லாம் ஆதிக்க மதமாக மாறும் என்றும் baba vanga கணித்திருக்கிறார். இந்த பெரிய மக்கள் தொகை மாற்றத்தின் காரணமாக இரண்டு சமூகங்களுக்கிடையில் ஒரு கலாச்சார போர் உருவாகக்கூடும் என்றும் அவர் கணித்திருக்கிறார். குறிப்பாக சமீபத்திய ஆய்வு ஒன்று அடுத்த 35 ஆண்டுகளில் முஸ்லிம் மக்கள் தொகை என்பது 70% வரை அதிகரித்து 3 பில்லியனை தாண்டி 2060ஆம் ஆண்டுக்குள் இஸ்லாம் உலகின் மிகப்பெரிய மதமாக மாறும் என்றும் கிறிஸ்துவத்தையே அது விஞ்சிவிடும் எனவும் மதிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகில் இந்தியாவும் நேபாளமும் தான் இந்துக்கள் அதிகமுள்ள இரண்டு பெரிய நாடுகள். baba vanga ஐரோப்பாவை இஸ்லாமியர்கள் கைப்பற்றுவார்கள் என்று கணித்திருந்தாலும் அவர் நேபாளம் மற்றும் இலங்கை உட்பட எந்த ஆசிய நாட்டிற்கும் எந்தவித கணிப்புகளையும் அவர் விட்டுச் செல்லவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. 2043ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பாவின் சில நகரங்களில் முஸ்லிம் ஆட்சி வரும் என்றும் baba vanga கூறுகிறார். இதற்கு முன்பு baba vanga சோவியத் யூனியனின் சிதைவு பற்றி கூட கூறியிருந்தார். அது உண்மையாகியிருந்தது. பாபா வாங்காவின் கணிப்பின்படி ஈரானின் முஸ்லிம் ஆட்சியாளர் அயதுல்லா அலி கமேனியின் ஆட்சி ஐரோப்பிய நகரமான ஜெர்மனியில் தொடங்கக்கூடும். தற்போது ஜெர்மனி முழுவதும் 5% முஸ்லிம்கள் உள்ளனர். ஆனால் படிப்படியாக அது அதிகரிக்கக்கூடும். அமெரிக்காவால் கூட அதை காப்பாற்ற முடியாது. பாபா வாங்காவின் கூற்றுப்படி இந்த முஸ்லிம் ஆட்சி முழு ஜெர்மனியின் மீதும் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டும் போது நிலைமை மோசமடையக்கூடும் என கூறுகிறது. இந்த முஸ்லிம் ஆட்சி ஜெர்மனியில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டத் தொடங்கும் போது ஒரு பெரிய போர் ஏற்படும் என்றும், அதில் ஒரு பக்கம் America, France, Britain, Russia, India போன்ற நாடுகளும் மறுபுறம் அனைத்து அடிப்படைவாத முஸ்லிம் நாடுகளும் ஒன்றுபடும் என்றும் baba vanga தனது தீர்க்க தரிசனத்தில் கூறியுள்ளார். இந்த போரில் ஆயிரக்கணக்கான மக்களை இழக்க நேரிடும். ஆனால் இறுதியில் முஸ்லிம் நாடுகள்தான் வெற்றி பெறுமாம். இது வரும் காலங்களில் மிகவும் ஆபத்தானதாக இருக்கலாம் என baba vanga கணித்துள்ளார். தற்போது வெளியாகியுள்ள இந்த செய்தியை baba vanga கணித்ததாக அவரின் சீடர்கள்தான் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் 2025ஆம் ஆண்டுக்கான கணிப்புகளாக அவர் சில குறிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். அதாவது 2025ஆம் ஆண்டு சுனாமி, சூறாவளி உள்ளிட்ட பேரழிவுகள் ஏற்படும். இதனால் உயிரிழப்புகள் மற்றும் பொருட்சேதம் உள்ளிட்டவை ஏற்படும். எனவே அவசர காலத்தை எதிர்கொள்ள தயாராகுங்கள் என கூறியிருக்கிறார். அவர் கூறியதற்கேற்ப உலகின் பல்வேறு பகுதிகளிலும் நிலநடுக்கங்கள், தீ போன்றவை ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. எனவே அவரது கணிப்பு நடந்துவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. baba vanga இந்த ஆண்டுக்கு மட்டுமில்லாமல் 5079ஆம் ஆண்டு வரை அந்த ஆண்டுகளில் நடைபெறும் நிகழ்வுகள் குறித்தும் கூட கணித்து கூறியிருக்கிறார். அவரது கணிப்பின்படி 5079ஆம் ஆண்டிற்கு பிறகு உலகம் இருக்காது, அழிந்துவிடும் எனவும் கூறப்படுகிறது.